சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. வந்தவினையும் வருகின்ற வல்வனையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்ற திருநீறு அணிவோர்க்கு மேவு வாராதே வினை. அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரர்களுக்கு எது போன்ற பலன்களை இந்த அமைப்புகள் பண்ணும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். நட்பு ரீதியான அமைப்புகள் எப்படி அமையும், அதே மாதிரி எதிரி அமைப்புகள் எவ்வாறு அமையும் அப்படிங்கிறத பத்தி இதில் பார்க்க போறோம். நட்பாக வரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு அதனுடைய திரிகோண பாவகங்கள் என்று அழைக்கக்கூடிய 1, 5, 9 இந்த மூன்று அமைப்புகளை நம்ம சொல்லலாம். அதை குறிப்பா சொல்ல போனீங்கன்னா ரிஷபம் 5ஆம் இடமாக பூர்வ புண்ணிய ஸ்தானமாக வரும். அப்போ ரிஷப ராசிக்காரங்க மகர ராசிக்காரங்க டைப் நல்லா இருக்கும். அதே சமயம் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அங்கு புதன் அதிபதியாக வருகிறார். அவர் 1க்கு 1 5, 9 அமைப்புகள்ல ஒரு திரிகோண பாவக அமைப்புகள்ல அமர்வாங்க. இப்ப நட்பு ரீதியான பலன்களை நிச்சயமா இந்த மகர ராசிக்கு ரிஷபமும் கன்னியும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அப்போ எதிரிகள் எது மாதிரியான அமைப்புகள் வருவாங்கன்னா, இயற்கையாகவே மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அது இருள் கிரகத்தினுடைய அமைப்பு. அப்ப அதுக்கு ஒளி கிரகத்தினுடைய தன்மை பிடிக்காது அப்படிங்கிறதுனால வளர்பிறையில் இருக்கக்கூடிய சந்திரனுடைய கடகராசிக்காரர்கள், கடகராசி மற்றும் சிம்மம், குறிப்பாக சிம்ம ராசிக்கும் மகர ராசிக்கும் சுத்தமா ஆகாது. பிசினஸ் பண்ணி டைஅப் பண்ணி தோக்கறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா மகரம் சிம்மமா தான் இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 6, 8 ராசிகள் கண்டிப்பா சேரக்கூடாது அப்படிங்கிற ஒரு அமைப்பை இதுல நீங்க புரிஞ்சுக்கணும். அதே சமயம் மகர லக்னமாக இருப்பின் மகர லக்னத்துக்கு ஒரே 7ஆம் இடத்து அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் அங்கே வளர்பிறை சந்திரனாக தனித்து அமர்ந்திருந்தா கேந்திர ஆதிபத்திய தோஷம்னு சொல்லுவோம். அதனால மகர லக்னக்காரங்களுக்கு பெரும்பாலும் திருமண வாழ்க்கை ஏதேனும் பெரிய ஒரு பாதிப்பு இருக்கிறது. ஒருவேளை நல்லபடியா அமைஞ்சிட்டா கூட இந்த மகர லக்னக்காரங்களுக்கு திருப்தி ஏற்படாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்க. மகர லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி சந்திரன், அவர் எங்க அமர்ந்தாலும் சில கெடுபலங்களை செய்வார். 3ஆம் இடம் 11ஆம் இடம் போன்ற உபஜய ஸ்தானத்துல உட்கார்ந்து இருந்தாருன்னா ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி 11ஆம் இடத்துல உட்கார்ந்தா கூட அவர் நீசம் அடைகிறார். அப்படின்ற பட்சத்துல திருமண அமைப்புகள்ல மகர ராசிக்காரங்களுக்கு கடுமையான கெடுபல விளைவுகள் அமைகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, ஒரு விதிவிலக்காக ஒரு 5% ஒரு நல்ல அமைப்புல அமைஞ்சிருதுன்னு வைங்களேன். உதாரணத்திற்கு ரிஷபராசியாக இருந்து அவர் மகர லக்னமாக இருப்பார். அந்த மாதிரி இருந்தா 7ஆம் அதிபதி 7க்கு 11 லக்னத்துக்கு 5 உச்சமாகவும் இருக்கிறார் அப்படிங்கிற அமைப்புல எல்லாம் நல்லபடியா அமையும். வர நல்லபடியா அமையும், லைஃப் பார்ட்னர் நல்லபடியா அமைவாங்க. இவங்களுக்கு அவங்களால திருப்தி ஏற்படாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை சூழ்நிலையை கொண்டு வந்து கொடுத்துரும் அப்படிங்கிறத இதுல புரிஞ்சுக்கணும். சரி, எளிமையா வரக்கூடிய அமைப்புன்னா 6, 8 நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி மிதுன ராசி மற்றும் சிம்ம ராசி. இதுல ஏழாம் எல்லா இடத்துக்கும் மாரகாதிபதி ஏழாம் இடம் அப்படிங்கிறதுனால ஏழுக்குடைய சந்திரன் கொஞ்சம் கெடுபலங்களை கண்டிப்பா செய்வாரு. கடக, சிம்ம, மிதுனம் இந்த மூன்று ராசிகளும் அவரை தவிர்ப்பது, இந்த மூன்று ராசிக்குள் தான் அவருக்கு எனிமி அமையிறது எல்லாமே இருக்கும். உதாரணத்துக்கு பாக பிரிவினை, இல்லை மற்ற ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனை வர்றது, ஒரு காம்படேட்டுக்கு போகக்கூடிய அமைப்புல இவங்கெல்லாம் எதிர்த்து நிற்கிறாங்க அப்படின்னா சற்று அவர்கள்ட்ட விலகி நிற்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல நல்ல அமைப்பை இந்த மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு ஏற்படுத்தும். சரி, எது மாதிரியான நற்பலன்கள் இவங்களுக்கு நடக்கணும், எதை நம்ம பண்ணிக்கிட்டா அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய உன்னத பலனை மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். இது ஒரு சர வீடு அப்படிங்கிறதுனால கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய அல்லது ஜல அமைப்புகளில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய வழிபாடு மிகப்பெரிய உன்னத பலன்களை மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். தூய வெள்ளை ஆடை மற்றும் பச்சை நிறம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவங்க ஆடை உடுத்துறதும், நீலம் மற்றும் கருப்பு வஸ்திரங்களை அவாய்ட் பண்றதும் விலக்கிக்கிறதும் அவங்க வாழ்க்கையில கண்டிப்பா மேன்மையை உண்டாக்கும். அதுல மாற்றம் இல்லை. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கோச்சார ரீதியாக நல்ல பலன்கள் ஏற்பட வேண்டும் என்றால் குருவினுடைய பார்வையோ அல்லது புதன் சுக்கிரனுடைய அமைப்போ அந்த ராசிக்குள்ள நகரும் போது நல்ல அமைப்புகள் அவர்களுக்கு கிடைக்கும். திருமண அமைப்பிற்கு மட்டும் ராசிக்கு 6, 8 ராசிகள் பார்க்கக்கூடாது. லக்னத்திற்கு ஈவன் அது 6, 8 அமைப்புகளாக இருக்கலாம். ராசியை பொறுத்த வரைக்கும் 6, 8 ராசிகளாக அமைந்தால் அவர்களுக்குள் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் சொல்லுவோம், கருத்து வேறுபாடுகள் அதிக அளவில் இருக்கும் அப்படின்றத இந்த இடத்துல நான் வலியுறுத்தி சொல்லிக்கிறேன். உங்களுடைய மேன்மைக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருக்கக்கூடியது சிவபெருமானுடைய வழிபாடு என்பதில் ஐயமில்லை. வேறொரு நல்ல தலைப்போடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.